அனைவருக்கும் வணக்கம். புதுச்சேரி அடுத்துள்ள 20 கிலோமீட்டர் தொலைவில் தென்னம்பாக்கம் என்னும் இடத்தில் அழகிய வயல்வெளிகளின் மத்தியில் பிரசித்தி பெற்ற அழகுமுத்து ஐயனார் கோயில் அமைந்திருக்கிறது. கடந்த 400 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பகுதியில் அமைந்துள்ள அழகுமுத்து ஐயனார் தனது இரு பக்கங்களிலும் பொற்கலை அம்பாள், பூரணி அம்பாள் இருவருடன் காட்சியளித்து வருகிறார். கடந்த 300 ஆண்டுகளுக்கு முன் குயவர் ஒருவர் களிமண்ணால் செய்து வைத்த குதிரை இன்றும் பல்வேறு இடர்பாடுகளை கடந்து கம்பீரமாக காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. பிரசித்தி பெற்ற இக்கோயிலுக்கு சித்திரை மாதம் முதல் திங்கட்கிழமை வெகு விமர்சையாக திருவிழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இக்கோயிலுக்கு புதுச்சேரி மற்றும் தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் பக்தர்கள் வருகை புரிந்து சுவாமி தரிசனம் செய்கின்றனர். அனைவரும் தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தும் கோயிலாக இந்த தலம் விளங்கி வருகிறது. இக்கோயிலில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயமும் அழகன் சித்தர் ஜல சமாதியும் பக்தர்களுக்கு காட்சியளிக்கின்றன. இக்கோயிலில் அழகர் சுவாமி, பூரணி புஷ்கலா சன்னதிகளும் விநாயகர் உபசன்னதியும் உள்ளன. இக்கோயிலுக்கு வருகை புரிந்த அழகு சித்தர் அழகுமுத்து ஐயனார் கோயில் பின்புறத்தில் உள்ள கிணற்றில் ஜலசமாதி அடைந்தார். ஜலசமாதிக்கு மேலுள்ள கூரையில் மூடினால் மீண்டும் தானாகவே திறந்து கொள்வதால் இதுவரை மூடாமல் வைத்திருப்பதாக இக்கோயில் நிர்வாகிகளும் ஊர் மக்களும் தெரிவிக்கின்றனர். திருமணத்தடை நீங்கவும், வீடு கட்டவும், உடல் நலக் குறைபாடு நீங்கவும், வேலை வாய்ப்புகள் கிடைக்கவும் பக்தர்கள் வேண்டிக் கொண்டு அழகுமுத்து ஐயனார் கையில் சீட்டு எழுதி கட்டிவிட்டு செல்கின்றனர். பின்னர் கோரிக்கைகள் நிறைவேறியதும் நேர்த்தி கடனாக சிலைகளை செய்து வைக்கின்றனர். இங்கு லட்சக்கணக்கில் நேர்த்திக்கடன் செய்யப்பட்ட சிலைகளை நம்மால் காண முடிகிறது.
இக்கோயிலில் இரண்டு கால பூசைகள் நடக்கின்றன. சித்திரை மாதம் திருக்கல்யாணம் முக்கிய திருவிழாவாக நடைபெறுகிறது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.